ஹை காய்ஸ், நான் தான் கோழி குஞ்சி. இங்கே பார்த்தா அங்கே ஒருத்தன் வந்திருந்தான், டீம்மேட்லாம் அங்கே ஏறிட்டானுங்க. இங்கே ஒருத்தன் வண்டி வந்து சுற்றிருந்தான். அவனை விடாமல் அடிக்கிறேன் அடிக்கிறேன் பார்த்தா ஒரு புல்லட் கூட மேலே படல. அந்த சாண்டா குடிக்குமா போயிட்டான். சரி இந்த சாண்டா குடிங்களை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறேன். இவனுங்க பார்த்தா நம்ம டீம்மேட்டை அடிச்சு விட்டானுங்க. சரி ஒரு சாண்டா கொடி மாட்டிக்கினான், அவனை கீழே வச்சிட்டேன். இன்னொரு சாண்டா கொடி வீட்டு மேலே இறங்கிச்சு, அதை அடித்தா டேமேஜ் வச்சு ஓடிச்சு. அந்த சாண்டா கொடி வண்டியை விட்டு இறங்காது பொழுது இந்த சாண்டா கொடிக்கு வண்டி அடிச்சுனே இருந்த பாரு, அவன் வந்து ஏறிட்டான். அந்த சாண்டா கொடி மகனும் எத்தனை பேர் எங்கே இருந்தாலும் தெரியல, டீம்மேட்டு ஒரு ஆள் தான் அடிச்சிட்டான் சாண்டா கொடி கீழே. இந்த சாண்டா கொடி வண்டியிலே சுற்றி கிடக்குது, அது என்ன பண்ணுறதுனே தெரியல, ஓடி போச்சு. சரி என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஏறுவோம்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் ஃபுல்லாக மாஞ்சிக்கிறானுங்க, டீம்மேட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டானுங்க. நான் ஒரு ஆள் தாங்கிறேன். சரி காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு காப்பாற்ற கிளம்பிட்டேன். இவனுங்க எதுக்கு தான் அப்படி ஆனான்னு தெரியல. டீம்மேட்டு மொத்த பேரும் எடுத்துட்டு சாண்டா குடிக்குமானு பூரா நம்ம டீம்மேட்டை பூரா அடிச்சு விட்டானுங்க. அந்த வண்டியில் சுற்றி இந்த சாண்டா குடி இங்கே வந்துட்டான் சுற்றி கித்தி. சரி ஒரு வண்டி இருந்துச்சு, வண்டியை போட்டு அது எடுக்கும் பார்த்தா புல்லட் வேறு இல்லை பேரா ஃபுல்லாக. அந்த சாண்டா குடி இன்னாது சுற்றுறான்னு எனக்கும் தெரில, சுற்றினே இருக்கிறான் அந்த சாண்டா குடிக்கு மாமன். சரி வண்டி கொளுந்துச்சு. இந்த வண்டி பார்த்தா இது கிரக்கமாக குந்தி போச்சு. என்னடா இது தொலைறேன்னு சொல்லிட்டு அவனை விடாமல் அவன் போய் அவன் டீம்மேட்டை காப்பாற்றி விட்டான் வேறு போய். சரி போக கூட முடியாது, புல்லட்டும் இல்லை பேரா ஃபுல்லாக, அவனை எப்படி அடிக்குதுன்னு தெரில அப்படின்னு வெயிட் பண்ணி உக்காந்தேன். அந்த சாண்டா குடிமா கொஞ்சம் ரிலீவ் பண்ணி விட்டு வெளியே வந்தான் கொஞ்சம் கொஞ்சமாக. வந்து அப்புறம் வண்டி போட்டிருப்பான் பொழுது கீழே. அப்புறம் ஒரு ரெண்டு இருபது பத்து இருபது தான் இருந்துச்சு, சுட்டேன். அவன் தான் குளோவில் போட்டான். வண்டி வேறு போட்டிருப்பான் போல, வண்டி வந்துருச்சு. போச்சுடா வண்டி விட்டு ஏற்றுறான்னு சொல்லிட்டு ஏன் ஏற்று கரெக்டாக நடிச்ச மாதிரி நாக்காயிட்டான். சரி திரும்ப அவனை அடிச்சு விட்டு அவன் சாண்டா கடிமா எனக்கு அந்த காலம்னு சொல்லி கில் பண்ணி விட்டு நம்ம டீம்மேட்டை போய் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பிட்டேன். நான் போயிட்டு அப்புறம் காப்பாற்றி விட்டேன். இந்தமாரி ஃபன்னான வீடியோ பண்ணால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க காய்ஸ்.